This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil book reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் அந்த புத்தகத்தில் முதலாவது டாபிக் வந்து பார்த்துட்ருக்குறோம். அந்த டாப்பிக்கில் காப்பி அடிப்பதற்கு முன் சிந்தித்து பாருங்கள் அந்த பகுதிக்கு கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். வாழ்வின் மற்ற பிற எல்லா விஷயங்களைப் போல காப்பி அடித்தலுக்கும் ஒரு மறுபக்கம் இருக்கின்றது. நாம் ஏதோ ஒன்றை பார்த்து காப்பி அடிப்பதாலேயே அது நல்லதாகவோ அல்லது திறமையானதாகவோ ஆக்கப்பூர்வமானதாகவோ ஆகிவிடாது. துரதிருஷ்டவசமாக பல நேரங்களில் காப்பி அடிப்பது என்பது நாம் சிந்திக்காமல் சோம்பேறியாக இருப்பதற்கான ஒரு சாக்கு போக்குதான். முக்கிய வீதி ஒன்றில் கடை வைத்திருந்த ஒரு வயதான கடைக்காரரை பற்றிய கதை ஒன்றை இது எனக்கு நினைவுபடுத்துகிறது. அவர் தனது கடையின் சன்னலில் ஒரு பெரிய கடிகாரத்தை வைத்திருந்தார். பல ஆண்டுகளாக கௌரவமாக தோற்றமளித்த ஒருவர் தினசரி நண்பகலில் தன் கடை சன்னலில் உள்ள கடிகாரத்தின் முன் நின்று தனது கை கடிகாரத்தை எடுத்து மிகவும் கவனமாக நேரத்தை சரி செய்து கொள்வதை அக்கடைக்காரர் கவனித்து வந்தார். ஒரு நாள் அக்கடைக்காரரால் தன்னுடைய ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அன்று மீண்டும் அந்த நபர் கடிகாரத்தின் முன்னால் வந்து நின்றபோது கடைக்காரர் தன்னுடைய கடையை விட்டு வெளியே ஓடி வந்து அவர் தினமும் தன்னுடைய கடிகாரத்தின் நேரத்தை ஏன் சரி செய்து கொள்கின்றார் என்று அவரிடம் கேட்டார். அம்மனிதர் புன்னகைத்து, நான் நகரில் உள்ள ஆலையில் மேற்பார்வையாளராக உள்ளேன். ஒவ்வொரு நாளும் மாலை ஐந்து மணிக்கு வேலை முடிந்துவிட்டதை தெரிவிக்கும் ஆலை சங்கை இயக்குவது என் வேலை. அது துல்லியமாக ஒலிக்கப்படுகின்றது என்பதை நான் உறுதி செய்து கொள்ள விரும்புகின்றேன் என்று பதிலளித்தார். அந்த வயதான கடைக்காரர் அவரை திகைப்புடன் பார்த்தார். பின்னர் தாங்க முடியாமல் சிரித்தார். இப்போது அந்த மனிதர் ஓரடி பின்னால் சென்று கோபத்துடன், இதில் நகைப்பதற்கு என்ன இருக்கின்றது என்று கேட்டார். என்னை மன்னிக்கவும், உங்களிடம் மரியாதை குறைவாக நடக்க வேண்டும் என்பது என் எண்ணமில்லை. ஆனால் என்னால் சிரிக்காமலும் இருக்க முடியவில்லை. ஏனெனில் இத்தனை ஆண்டுகளும் நீங்கள் ஐந்து மணிக்கு ஒலிக்கச் செய்யும் சங்கின் சத்தம் கேட்டுத்தான் நான் என் கடிகாரத்தின் நேரத்தை சரி செய்து கொண்டு வருகின்றேன் என்று கடைக்காரர் பதிலளித்தார்.
காப்பி அடிப்பதில் உள்ள பிரச்சனையை இக்கதை நமக்கு துல்லியமாக எடுத்துரைக்கின்றது. நாம் மற்றவர்களை பின்பற்றி நடக்கின்றோம், மற்றவர்கள் நம்மை பின்பற்றி நடக்கின்றார்கள். பெரும்பாலும் நாம் அனைவரும் யாரை பார்த்து செயல்படுகின்றோமோ அவர்களிடம் சரியான விடை இருக்கின்றது என்றே ஊகிக்கின்றோம். நாம் சரியான நபர்களையே பின்பற்றி நடக்கின்றோம் என்று நாமாகவே அனுமானித்துக் கொள்கின்றோம் என்பதை நான் இங்கு வலியுறுத்த விரும்புகின்றேன். நாம் ஒரு வேலையில் ஏன் சேர்கின்றோம் என்று சிந்திக்காமலேயே அதில் சேரும்போது மிகச் சரியாக இப்படித்தான் நடக்கின்றது. பெரும்பாலான மக்கள் செல்வத்தை உருவாக்குவதற்கு வேலையே சிறந்த வழி என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நான் கருதுகின்றேன். ஆனால் யதார்த்தத்தில் உண்மையாக செல்வத்தை வேலைகள் உருவாக்குவதில்லை, மாறாக அவை தற்காலிக வருவாயையே உருவாக்குகின்றன. இவை இரண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடரும்.